வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து Saritha Jo. இன்று எழுத்தாளர் கே. சுமதி அவர்கள் எழுதிய அம்மா கதைக்குள் செல்வதற்கு முன் அவரை பற்றி சில வரிகள். கே. சுமதி சென்னையை சேர்ந்த பிரபல வழக்குரைஞர். 30 ஆண்டுகளுக்கு மேலா நீதித்துறையில் இருந்து வர இவர் மேடை தமிழ் பேச்சாளராகவும் எழுத்தாளராகவும் இருக்கிறாங்க. இவருடைய கல் மண்டபம் அப்படிங்கிற நாவல் மூலமாக எழுத்துலகிற்கு வந்தவங்க. வித்தியாசமான கதைக்களத்தை தேர்ந்தெடுத்து இந்த கதை எழுதப்பட்டிருக்கிறதுனால இது பரவலாக எல்லாராலும் விமர்சிக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் காலாதானம் அப்படிங்கிற சிறுகதை தொகுப்பினையும் கண்டதை சொல்கிறேன் அப்படிங்கிற கட்டுரை நூலையும் எழுதினாங்க. இப்போ நம்ம கதைக்குள்ளே போகலாம். அம்மா, எனக்கு கல்யாணம், மாப்பிள்ளை பிடிச்சிருக்குது. அப்பா எனக்காக ரொம்ப பிரயத்தனப்பட்டு இந்த மாப்பிள்ளையை தேடி கண்டுபிடிச்சாரு. நல்ல படிப்பு, பெரிய வேலை, பெரிய படிப்பு, நல்ல வேலை அப்படின்னு வழக்கமான தேடல் தளங்களுக்கு போகாமல் நான் என்னோட ரசனை, என்னோட எதிர்பார்ப்பு, அது மாதிரி மாப்பிள்ளை, அவரோட ஆசைகள், கற்பனைகள் எல்லாத்தையும் அலசி தேடி பார்த்து எங்கள் ரெண்டு பேர்த்தையும் அறிமுகப்படுத்தினார். நாங்கள் தீவிரமாக நம்புகிற விஷயங்கள், எந்த காரணம் கொண்டு விட்டு கொடுக்க முடியாத எங்கள் விருப்பங்கள், அப்புறம் எங்கள் லட்சியங்கள், இதையெல்லாம் பற்றி ஒளிவு மறைவு இல்லாமல் பேசிக்க சொன்னார். நாங்கள் ரெண்டு பேரும் தேவைகளுக்கும் சந்தர்ப்பங்களுக்கும் ஏற்ப வளைஞ்சு கொடுக்குற ஒரே அலைவரிசையில் இருந்தோம் அப்படிங்கிறத உணர்ந்து அப்பா கிட்ட சொன்னப்ப கல்யாணத்துக்கு ஏற்பாடு செஞ்சார். அப்பா எதை செஞ்சாலும் திருத்தமாக இருக்கும். அவரை நினைக்கும் போது எனக்கு அவர் செஞ்ச ஒவ்வொரு விஷயமும் ஞாபகத்துக்கு வரும். எனக்கு 5 வயசு இல்லை 6 வயசு இருக்கும். தினமும் என்ன அவர் பக்கத்தில் ஒரு குட்டி நாற்காலியில் உட்கார வச்சு நியூஸ் பேப்பரை படிச்சுட்டு அதை எனக்கு கதை மாதிரி சொல்லி புரிய வைப்பார். கடினமாக இருக்கிற தமிழ் ஆங்கில வார்த்தைகளுக்கு அர்த்தம் சொல்லி கொடுத்து அதை ஒரு நோட்டு புத்தகத்தில் எழுதி வைப்பார். MBA படிச்சுட்டு பெரிய நிறுவனத்தில் ஒரு பொது மேலாளராக அவர் இருந்ததுனால ரொம்ப நாகரிகமான உடையை அணிவார். தலையை வாரிக்கிறதுலேருந்து ஷூ போடுறதுலேருந்து அவரோட ரசனையே ரசனை, எல்லாமே அப்பாவுக்கு ரசித்து செய்யணும். எப்பவுமே ஹோட்டலுக்கு போனாலும் சரி அந்த நாகரீகம் மாறவே மாறாது. அப்பா நடக்கிறது, அவர் உணவு ஆர்டர் கொடுக்கறது, அதை சாப்பிடும்போது ஃபோர்க்கு, கத்தி, ஸ்பூனு இப்படின்னு அவர் லாவகமாக அதை பயன்படுத்துறது எல்லாமே கவிதையாக இருக்கும். எனக்கு அப்பா மேலே அப்படி ஒரு பிரமிப்பு. அவரால் மேல்நாட்டு சங்கீதத்தையும் பேச முடியும், கர்நாடக சங்கீதத்தையும் ரசிக்க முடியும், இந்துஸ்தானி கலைஞர்களை பற்றியும் துல்லியமாக தெரிஞ்சு வச்சிருப்பார். கதைகள் அப்படின்னு வந்துட்டா லாசாரா, ஜெயகாந்தன், கல்கி, தீஜா இப்படி நிறுத்தி கொள்ளாம சமகால எழுத்தாளர்களையும் வாசிப்பார். அதே மாதிரி ஆங்கிலத்தில் சகலரையும் வாசிப்பார். அப்பா தமிழ், ஆங்கிலம், இந்தி, சமஸ்கிருதம், மலையாளம், கன்னடம் இப்படி எல்லா மொழிகள்லையும் எழுத, பேச, படிக்க கற்று வச்சிருந்தாரு.
இப்படிப்பட்ட அப்பாவை பார்த்தா எப்படி பிரமிப்பு இல்லாமல் இருக்கும்? அந்த பிரமிப்புனால தான் நான் இப்பவும் கூட அப்பா பின்னாடியே சுற்றி அலைஞ்சேன். அப்பாவோட கம்பீரமே தனி. அம்மா ஒரு கேரக்டர், உழைப்பாளி, எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டுட்டு செய்வாங்க. ஆனால் அப்பாவுக்கும் அவங்களுக்கும் பொருந்தவே பொருந்தாது. அம்மா நல்லா சமைப்பாங்க, ஆனால் அப்பாவுக்கு பிடிச்ச மாதிரி அதை அழகுபட எடுத்து பரிமாறுறதுக்கெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. வாரத்துக்கு ஒரு தடவை மார்க்கெட் போய் 2 பெரிய பை நிறைய காய்கறிகளை வாங்கிட்டு வந்து மூச்சிறைக்க தூக்கிட்டே வந்து வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிருவாங்க. நடுக்கூடத்தில் அந்த மூட்டையை கொட்டி காய்கறிகளை பிரிப்பாங்க. அப்போது அவங்க கண்ணில் அப்படி ஒரு சந்தோஷம் மின்னும். என்னை பார்த்ததும் குடிக்க தண்ணி கூட அப்படின்னு ஒரு குழந்தை மாதிரி கட்டை விரலை உயர்த்தி கேட்பாங்க. தண்ணி சொம்பு நிறைய எடுத்துட்டு வந்து கொடுத்த உடனே அதை மடக்கு மடக்கு மடக்குன்னு குடிச்சிட்டு நடுக்கூடத்திலேயே ஃபேனை போட்டு அப்படியே படுத்துப்பாங்க. பாதி தண்ணி புடவை மேலே கொட்டியிருக்கும். அப்பாவுக்கு அம்மாவோட இந்த மாதிரியான நடவடிக்கைகள் சுத்தமாக பிடிக்காது. ஏன் இந்த தண்ணியை நாசுக்கோ குடிக்க தெரியல? காப்பி குடித்தாலும் இப்படித்தான். புத்தகம் சொல்லவே வேண்டாம், சுத்தமாக படிக்கிறது கிடையாது. கோணல் மாணலாம் நியூஸ் பேப்பரை பிரித்து படிக்கிறதோட சரி. பாட்டுக்கும் அவங்களுக்கு தொடர்பே இல்லை. ஐயோ, சினிமா பாட்டை கூட ரசிக்காத என்ன பிறவியோ அப்படின்னு அப்பா சலிச்சுக்குவார். அம்மா எங்கிட்ட ஆசையாக தான் இருப்பாங்க, ஆனால் சாப்பிட சொல்லி கட்டாயப்படுத்துவாங்க. பள்ளிக்கூட நாட்களில் தலையில் பேன் விழுந்துட்டா தலை வலிக்க வலிக்க வாரி விடுவாங்க. நான் முரண்டு பிடிப்பேன், எனக்கும் அவங்களுக்கு சண்டை வந்துடும். நான் அழுதுகிட்டே அப்பா கிட்ட போவேன். இல்லை நிறைய பேன் இருக்கு அதான் அப்படின்னு அம்மா பயந்துக்கிட்டே அப்பா கிட்ட சொல்லுவாங்க. அப்பா அவளை முறைச்சிட்டு எனக்கு ஏதோ சமாதானம் சொல்லுவார். அப்பாவுக்கு தான் என் மேலே எத்தனை ஆசை அப்படின்னு நான் அப்பா நினச்சிக்குவேன். நான் 4வது படிக்கிற வரைக்கும் இது மாதிரி நிறைய சம்பவங்கள் எல்லாத்துலேயும் அப்பாவும் அம்மாவும் தனித்தனி தீவாக தான் இருந்தாங்க. ஆனால் அம்மா அப்பா கிட்ட அளவுக்கு அதிகமான பயத்தோடு இருந்த மாதிரி தெரிஞ்சுது எனக்கு. அப்பா அம்மாவை அடியோடு வெறுத்தாங்க. அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை அப்படின்னு எனக்கு தெரியல. திடீர்னு நான் 4வது படிக்கிறப்ப லீவ்ல அப்பா என்ன அழைச்சிக்கிட்டு தனியாக ஒரு வீட்டுக்கு வந்துட்டார். இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு எனக்கு புரியவே இல்லை. அப்பா கிட்ட கேட்கணும் அப்படின்னு எனக்கு தோணல. அந்த துணிவு அப்போ வரல அப்படின்னு தான் சொல்லணும். அப்பா கிட்ட அதை பற்றி கேட்டா அப்பா வருத்தப்படுவாரோ அப்படின்னு எனக்குள்ள ஒரு பயம் இருந்துச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் அப்பா சொக்க தங்கம், எல்லாம் பார்த்து பார்த்து செய்கிறவர். செஞ்சாரு. படிப்பு, சாப்பாடு, பொழுதுபோக்கு எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டாரு. ஆனால் அம்மாவை பிரிஞ்சு வந்த உடனே எனக்கு கடுமையான காய்ச்சல் வந்துச்சு. அப்பா அவர் அலுவலகத்துக்கு கூட போகாமல் என் கூடவே ஒரு வாரம் இருந்து பார்த்துக்கிட்டாரு. அப்பாவோட அன்பில் நான் கரைஞ்சு போயிட்டேன். அதுக்கப்புறம் அம்மாவை நினச்சி ஏங்குறது எப்படியோ என்கிட்ட இருந்து மறைஞ்சு போச்சு. கல்யாணம் முடிவாகி பத்திரிக்கை அச்சடிக்கிற சூழல் வந்தப்போ தான் நான் அம்மாவை நினச்சேன். அப்படி நினச்ச நொடி எனக்கே என் மேலே ஒரு வெறுப்பு வந்துச்சு. ச்சே, இப்போ கூட என்ன முன்னிறுத்தி தானே அம்மாவை நினைக்கிறேன், நான் ஏன் இப்படி இருக்கிறேன்? உள்ளூர்ல இருந்துக்கிட்டே நான் ஏன் அம்மாவை போய் பார்க்கணும்னு நினைக்கவே இல்லை. அம்மாவுக்கு அழகியல் உணர்ச்சியும் ரசனையும் இல்லாமல் போனது அவ்வளோ பெரிய குத்தமா? பள்ளிக்கூடத்துக்கு புறப்படும் போது அம்மா எனக்கு முத்தம் கொடுப்பாங்க. அப்பா அதை பார்த்து ரொம்ப கோவப்படுவார். குளிச்சியா? எதுக்கு அழுக்க ஒரு முத்தம்?
போகிற நேரத்தில் அம்மாவை அழுத்தமாக சன்னமான குரலில் கேட்பார். அம்மாவோட கண்கள் ரொம்ப கலங்கி போயிருக்கும். எல்லாத்துக்கும் ஒரு அழுகை, ச்சே அப்படின்னு அதுக்கும் சலிச்சுக்குவார். தன்னோட பேண்ட் பாக்கெட்டில் வச்சிருக்கிற கர்ச்சீப்பால் அம்மாவோட முகத்தை துடைப்பார். பிறகு என்னை அழைச்சிக்கிட்டு பள்ளிக்கூட வாசலில் விட்டுட்டு கைகளில் வச்சு ஒரு முத்தம் கொடுத்து ஊதி அனுப்பிச்சி விடுவார் எனக்கு. அதை வாங்கி நான் என்னோட யூனிஃபார்ம் ஜோப்புக்குள்ளே போட்டுக்குவேன். அந்த சம்பவம் ஏனோ இப்போ நினைவுக்கு வந்துச்சு. அம்மாவை இத்தனை நேரம் ஏன் நினச்சிக்கிட்டேன் அப்படின்னே தெரியல. அன்றைக்கி சாயந்தரம் அப்பா கல்யாண பத்திரிக்கை கொண்டு வந்தப்போ எனக்கு மனசெல்லாம் கனத்து போச்சு அந்த பத்திரிக்கையை பார்த்தோன்னே. ஏன் அப்படின்னா அந்த பத்திரிகையில் அம்மாவோட பேர் இல்லை. நானும் அம்மாவும் பிரிஞ்சு எத்தனையோ வருஷங்கள் ஆயிட்டாலும் கூட அம்மாவை இந்த நேரத்தில் மறக்க முடியாமல் ரொம்ப வலியாக இருந்துச்சு. அப்பா கிட்ட சொல்லணும் அப்படின்னு துணிவு இப்போ கூட இல்லை. சொல்லணும்னு நினைக்கிற ஒவ்வொரு நேரமும் நான் துடிச்சு போயிருக்கிறேன். அன்னைக்கு ராத்திரி அப்பா தூங்க போனதுக்கப்புறம் என்னோட சின்ன வயசு புகைப்படங்களை எடுத்து வச்சுட்டு பார்த்துட்டு இருந்தேன். அம்மா ஒரு ஃபோட்டோவில் கூட இல்லை. பழைய நினைவுகள் என்னென்னமோ செஞ்சுது. அப்பா உள்ளூரில் இருந்தால் நான் அவரோட தான் தூங்குவேன். அவர் வேலை விஷயமா வெளியூர் போயிட்டாங்கன்னா அம்மாவோட படுக்க. அம்மா தூங்கும்போது கதை சொல்லுவாங்க. கட்டையாக இருக்கும் அவங்களோட குரல். கிசு கிசுப்பா சித்திரக்குள்ள அப்படிங்கிற ஒருத்தனை பற்றி சிலாகிச்சு சொல்லுவாங்க. பல பல கதைகள் சொல்லுவாங்க. அவன் வரும்போதெல்லாம் ஒரு பின்னணி மியூசிக் கொடுப்பாங்க பாரு, அப்படி அருமையாக இருக்கும் அந்த கதை. அவங்க கதை சொல்ல சொல்ல தூங்கி போகிறது சுகமாக இருக்கும். அப்பா திரும்பி வந்த உடனே சித்திரக்குள்ளன் கதைகள்லாம் நின்று போயிடும். அம்மாவோட தூங்கணுங்கிற ஆசை இருந்தாலும் கூட சொல்ல முடியாமல் இருந்துருவேன். அப்பா வந்துட்டா அம்மாவும் இறுகி போயிடுவாங்க. பயம் பயம், அப்படி ஒரு பயம் அப்பா கிட்ட. அம்மாவை அன்னைக்கு ராத்திரி முழுக்க நினச்சிக்கிட்டு அழுது. காலையில் என் முகத்தை பார்த்த அப்பா, ஏம்மா உடம்பு சரியில்லையா அப்படின்னாரு. அவர்கிட்ட தப்பிச்சுக்கணுமே, ஆமாம்ப்பா ரொம்ப வாந்தி எடுத்துட்டேன் அப்படின்னு. அப்பா பதறி போய், ஃபுட் பாய்சன் ஆயிருக்கும், ஆனால் வேண்டதெல்லாம் வெளியே வந்தால் நல்லது தான், வா ஒரு நட டாக்டர்கிட்ட போயிட்டு வரலாம் அப்படின்னாரு. இல்லைப்பா இப்போ உள்ள ஒன்றும் இல்லை, எனக்கு வேண்டியது மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நகர்ந்துட்டேன். அப்பா எல்லாருக்கும் பத்திரிக்கை கொடுக்க தொடங்கினார். ஒரு வாரம் ஆயிருக்கும். அன்னைக்கு மத்தியானம் வீட்டுக்கு ஒரு கொரியர் வந்துச்சு. என்னோட பேருக்கு வந்துச்சு. பெரிய பார்சல். விலாசம் கோணல் மாணலான எழுத்துல தமிழில் எழுதப்பட்டிருந்துச்சு. அந்த பார்சலை பிரித்தப்ப ஒரு கவர் அதே எழுத்துல அதுக்குள்ளே இருந்துச்சு. உள்ள சின்ன சின்னதாக பல கலர் கலர் பேப்பர்களை சுற்றப்பட்ட பெட்டிகள் இருந்துச்சு. கவரை பிரித்து உள்ளே இருந்த கடிதத்தை படிக்க தொடங்கினேன். அன்புள்ள சுமிக்குட்டிக்கு அம்மா ஆசீர்வாதத்தோட எழுதுறது. உனக்கு கல்யாணம் அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். பக்கத்து வீட்டு புஷ்பா தான் சொன்னான். பத்திரிக்கையும் காட்டினான். மாமி, உங்க பொண்ணு சுமித்ராவுக்கு கல்யாணம் போல இருக்கு, பத்திரிக்கை வந்திருக்கு. ஆனா என்ன அநியாயம் பாருங்கோ, உங்க பேரே இல்லாம அந்த மனுஷன் இப்படி ஒரு பத்திரிக்கை போட்டிருக்கார் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்து பத்திரிக்கையை காட்டினான். அவ சொன்னதை விடு, பத்திரிக்கை ரொம்ப அழகா இருக்கு, பையனும் நல்லா இருப்பான்னு நினைக்கிறேன். உனக்கு பிடிச்ச மாதிரியே பையனுக்கும் உன்னை பிடிச்சிருக்கான்னு தெரிஞ்சுக்கோடா கண்ணு. உன் கல்யாணத்தை பார்க்கணுன்னு ஆசை.
நான் அங்கே வந்தால் உங்கள் அப்பாவுக்கு ரொம்ப அவமானமாக போயிடும், உனக்கும் சங்கடம். நான் வரமாட்டேன். என்னமோ உங்ககிட்ட ஒரு வார்த்தை பேசணும், உனக்கு ஏதாவது கொடுக்கணும்னு தோணுச்சு, அதான். அப்பா என்ன பொண்ணு பார்க்க வந்தப்ப நானும் ரொம்ப குஷியாயிட்டேன். உங்கள் அப்பா மாதிரி படித்த பதிவிசா இருக்கிறவங்கள எந்த பொண்ணுக்கு தான் பிடிக்காது. உங்கள் அப்பா அவர் அம்மா சொல்ல மீறவே மாட்டார். அவர் அம்மா என்கிட்ட அது தெரியுமா இது தெரியுமா அப்படி எதுவுமே கேட்கல. அவங்களுக்கு என்னவோ என்ன ரொம்ப பிடிச்சு போச்சு. கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம்தான் அப்பா அவர் அம்மா சொல்ல மீறாம என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டாருன்னு புரிஞ்சுது. ஆனால் நான் கல்யாணத்துக்கு முன்னாடியே யோசிச்சிருக்கணும். என்ன மாதிரி பார்க்க சுமாரா வெளியுலக அனுபவம் இல்லாத பெண்ணை எப்படி உங்கள் அப்பாவுக்கு பிடிக்கும்னு. பொண்ணு பார்த்தப்ப நான் சந்தோஷப்பட்ட மாதிரியே உங்கள் அப்பாவும் சந்தோஷப்பட என்கிட்ட ஒரு விஷயமும் இல்லையேன்னு நான் யோசிக்கல. அதனால தான் எல்லாம் தப்பாயிடுச்சு. அப்பாவுக்கு என்னோட இருக்கிறது ஒரு ஆயுள் தண்டனை மாதிரி ஆகிடுச்சு. அவர் அம்மா இருந்த வரைக்கும் என்னை பொறுத்து போனாரு. அப்போ உனக்கு 2 வயசு கூட இருக்காது. பாட்டி செத்து போனாங்க. அதுக்கு பிறகு எனக்கும் அப்பாவுக்கு நடுவில் பெரிய பள்ளம் விழுந்துருச்சு. நான் சாதாரண பொண்ணு, வேலை பண்ணுவேன், சத்தியமாக இருப்பேன், மற்றபடி நீக்கு போக்கெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் அப்பாவுக்கு என் கூட இருக்கிறது நரகமாக இருந்திருக்கிற மாதிரி இருந்திருக்கும் போல. அவருக்கு இருந்த ரசனை, ஞானம், அழகியல் உணர்ச்சி எல்லாமே எனக்கு இல்லையேன்னு உடஞ்சு போயிட்டாரு. உன்னை எடுத்து கட்டிட்டு ஆசையில் காட்டுத்தனமாக நான் கொஞ்சினா கூட அவருக்கு கோபம் வரும். உனக்கு நான் முத்தம் கொடுத்தா கூட அவருக்கு பிடிக்காது. ஏதோ இன்ஃபெக்ஷன் ஜேர்ம்ஸ் அப்படின்னு கத்துவார். கடைசியாக ஒரு நாள் உன்னை கூட்டிண்டு போயே போயிட்டார். இதோ இப்போ வரைக்கும் மாதம் மாதம் என் சாப்பாட்டுக்கு பணம் அனுப்புகிறார். எனக்கும் வேற கதி இல்லை, பக்கத்து போய் நானும் வாங்கிக்கிறேன். ஏனோ அதை நினச்சா துக்கமாக இருக்குது. உங்கள் அப்பா வேற ஒரு கல்யாணம் பண்ணியிருந்தா கூட எனக்கு சமாதானம் ஆயிருக்கும். இப்படி இருந்தது தான் எனக்கு பெரிய தண்டனை. இதோ இப்போ வரைக்கும் அவருக்கு பிடிச்ச மாதிரி வளரேனான்னு தெரியாது. இப்போ கொஞ்சம் புஸ்தகம் படிக்கிறேன், பாட்டு கேட்குறேன். அவர் நினைக்கிறது எனக்கு வரல. ஆனால் எந்த விதத்துலேயோ நான் அவர் வழிக்கு போகாமல் ஒதுங்கி இருக்கேன். மனசில் இருந்ததை உன்கிட்ட சொல்ல தோணுச்சு. இந்த பார்சலை உனக்கு அனுப்பணும்னு தோணுச்சு. நான் சொல்கிற மாதிரி ஒன்றுன்னா பிரிய. முதல்ல அந்த நீல கலர் பேப்பர் சுத்தின டப்பாவை பத்திரமா பிரி. அதுக்குள்ள இருக்கிறது என்ன தெரியுமா? உன் குட்டி பல்லு. உன்னை பார்க்கணுன்னு தோன்றப்பெல்லாம் இந்த பல்லை பார்த்துப்பேன். உன் நடுப்பல்லு விழுந்த உடனேயோ நீ ரொம்ப அழுத. நான் உன்னை அடிக்கடி கேலி பண்ணுறதை பார்த்து கோவிச்சுக்கிட்டு ரூம் ஓரத்தில் போய் முறைச்சிட்டு மூலையில் நின்றுப்பேன். உன்னோட ரெட்டை பின்னலும் ஃப்ரில் வச்ச சொக்காவும் ரிப்பனும் இப்போவும் அப்படியே மனசில் இருக்குது. ரொம்ப நேரம் நின்றுட்டு அப்படியே உட்காந்து தலையை சாய்ச்சிக்குவேன். உன்னை தூக்கிட்டு போய் படுக்க வச்சு எழுந்ததும் ஏன் தூக்கிட்டு வந்து படுக்க வச்ச அப்படின்னு மறுபடியும் அழுவேன். அப்பா வரதுக்குள்ளே உன்னை சமாதானம் செய்கிறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிரும். அப்படியே அந்த ரோஸ் கலர் டப்பாவை பிரித்து பாரு.
அதுதான் இப்போ நான் சொன்ன விஷயம் நடந்தப்போ நீ போட்டிருந்த ஃப்ரில் வச்ச சட்டை, ரிப்பனு எல்லாம் இருக்குது அதுக்குள்ளே. அப்புறம் மஞ்சள் கலர் பாக்கெட் ஒன்று இருக்கும் பாரு, அது தொடும்போதே மெத்து மெத்துன்னு இருக்குல்ல, உள்ள பாரு. நீ முத முதலா ஒரு பக்கமாக திரும்பி படுத்தப்போ உனக்கு வச்ச குட்டி தலையணை அது. உனக்கு அப்போது சுருட்ட சுருட்டையாக தலைமுடி இருக்கும். கண்ணமெல்லாம் உப்பி கூலி தலைமுடியோட பக்கவாட்டில் திரும்பி கையை வாயில போட்டு சொத்து சொத்துன்னு சத்தம் போட்டுன்னு இருப்பேன். அழகாக இருப்பேன். சில சமயம் ஆசை தாங்காம உன்னோட கன்னத்தை கொஞ்சம் கடிச்சுக்குவேன். காட்டு கொஞ்சல் தான், ஆசை தாங்காம தான், லேசாக தான் கடிப்பேன். ஆனால் நீ உடனே ஓன்னு அழுதுடுவ. அப்பா முறைப்பார், திட்டு விழும். அப்புறம் 2 நாளுக்கு உங்ககிட்ட வரவே விட மாட்டார். காவக்கார மாதிரி சுற்றி சுற்றி வருவார். சரி, அதில் ஒரு பச்சை கவர் இருக்கே, அது ரொம்ப விசேஷம். அதை பிரிய அதுக்குள்ள ஒரு வெள்ளை வேட்டி இருக்கும். அது வேட்டி இல்லை, அப்பாவோட அங்கவஸ்திரம். அதில் உனக்கு குட்டி கிருஷ்ணர் வேஷம் போட்டு வேட்டி கட்டி விட்டேன். அந்த வேட்டியில தான் உன் வாசனையும் அப்பாவோட வாசனையும் சேர்ந்து இருக்கும். அது கூட ஒரு முத்து மாலையும் ஒரு பவள மாலையும் இருக்கா? அதுதாண்டா எங்கிட்ட இருந்த ரெண்டே விலையுள்ள பொருட்கள் அப்படின்னு சொல்லலாம். உனக்கு அழகா செவப்பு வெள்ளையில மாறி மாறி புருவத்தில் பொட்டு வச்சு நாமம் போட்டு அதுக்கேற்ற மாதிரி இந்த 2 மாலையும் போட்டுடுவேன். ஒரு குட்டி கொண்டையும் மயில் தொகையும் இருக்கா? அது கூட நான் உனக்கு அப்போ வச்சு விட்டது தான். அதில் இருக்கிற சிவப்பு பவுடர் டப்பாவும் பஃப்பும் நீ பிறந்த உடனே வாங்கினது. அதில் உனக்கு போட்டு மிச்சம் உள்ள பவுடரை கொஞ்சம் சேர்த்து வச்சுருந்தேன். அதில் பவுடர் வாசனையோட உன்னோட வாசனை தாண்டா அதிகமாக இருக்கும். குட்டிக்கண்ணு, வெள்ளை கலர் கவர் ஒன்று இருக்கா? அதுக்குள்ள ஒரு ஃபோட்டோ இருக்கும் பாரு. ஆர்வமாக எடுத்தேன். நீயும் நானும் இருக்கிற ஒரே ஃபோட்டோ அதுதான். அது உனக்கு அனுப்பலாமா நானே வச்சுக்கலாமான்னு யோசித்தேன். ஏன்னா இதை தவிர வேறு எதுவுமே உன்னோட உருவம் என்கிட்ட இல்லை. அப்புறம் இதை உங்ககிட்டயே கொடுத்துடணும்னு தோணுச்சு. என் ஃபோட்டோவே உங்ககிட்ட கிடையாதுல்ல. அதான் உன்னை நினச்சிருந்தாலே எனக்கு போதும் போதும். இந்த ஃபோட்டோவை கூட அப்பா கிட்ட ரொம்ப கெஞ்சி கேட்டு எடுத்துண்டேன். உன்னோட அழகான முகத்துக்கு பக்கத்தில் என்னை சேர்த்து வச்சு பார்க்கவே அப்பாவுக்கு பொறுக்கலை. எனக்கு அதை புரிஞ்சுக்க முடிஞ்சுது. ஆனால் அன்னைக்கு யார்கிட்டையும் காட்ட மாட்டேன்னு சத்தியம் பண்ணி அடம்பிடிச்சு தான் நான் இந்த ஃபோட்டோவை எடுத்துகிட்டு வந்தேன். இது வரைக்கும் யார்கிட்டையும் காட்டினதும் இல்லை. நீ தான் ஃபஸ்ட்டு. நீ யார்கிட்டையும் காட்டிடாத ப்ளீஸ். என்கிட்ட இருந்து எல்லாத்தையும் கொடுத்துட்டேன். ஆனால் என்ன கொடுத்து உங்கள் அப்பாவை கஷ்டப்படுத்திட்டேன். அதை நினச்சா தான் மனசுக்கு பாரமாக இருக்குது. அதற்கு பலனை இப்போவே அனுபவிச்சுட்டேன்னு நினைக்கிறப்ப நிம்மதியாக இருக்குது. சரி, இதெல்லாம் இப்போ எதுக்கு? பத்திரமா இருடா, சந்தோஷமா இரு, சௌக்கியமாக இருடா சுமிக்குட்டி. அன்போட அம்மா. இந்த பார்சலை நான் இறுக்கி பிடிச்சுக்கிட்டேன். சுயநலமில்லாத மனசை விட எது பெரிய அழகியல், ரசனை, நாகரிகம் அப்படின்னு உடஞ்சி போய் அம்மாவோட அந்த படத்தின் மேலே விழுந்து அழுது அரற்றினேன்.
அம்மா அம்மா காட்டுத்தனமாக கட்டிக்கோ, காட்டுத்தனமாக என் கன்னத்தை கடிச்சுக்கோமா அப்படின்னு நான் கெஞ்சினேன். அம்மா என்னைக்கோ கொடுத்த முத்தம் கன்னத்தில் ஈரமா. இதோட கதையை முடிச்சிருப்பாங்க. உண்மையாகவே இந்த கதை பெரும் வலி, சொல்ல முடியாத வலி, ஏராளமான பெண்களின் மனசில் இருந்ததை எழுதி இருக்கிற வலி. இன்றைக்கும் இப்படி நடக்குதா அப்படின்னு சில பேர் கேட்கலாம். நாம் வாழும் சூழல் வேறு. நாம் வாழும் சூழல்தான் எல்லா மனிதர்களும் வாழ்கிறார்களா என்று கேட்டால் கிடையாது. எங்கோ ஏதோ ஒரு மூலையில் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அடுத்த கதையோடு வருகிறேன். நன்றி.